வானத்திற்கும் பூமிக்கும் ஆண்டவராய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இணைற்ற நாமத்தினாலே இந்த முகநூல் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த பேரானந்தம் அடைகிறேன். இதை பார்த்து கொண்டிருக்கிற, கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் மார்ச் மாதத்தினுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். Happy March. இந்த மாதத்தினுடைய வாக்குத்தத்தத்தை நாம் பெற்றுக்கொள்ளுவோம். யாத்ராகம் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, அப்பொழுது கர்த்தர் மோசே நோக்கி, நீ என்னிடத்தில் முறையிடுகிறது என்ன? புறப்பட்டு போங்கள் என்று இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்லு என்று சொன்னார். இன்றைக்கு அநேக ஊழியர்களை புதிய ஏற்பாட்டு காலத்து மோசேக்களாக, எலிசாவாக, எலியாக்களாக வைத்திருக்கிறார். அப்போ ஆண்டவர் தம்முடைய ஊழியக்காரர் நோக்கி சொல்லுகிறார், இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்லு என்று சொல்லுகிறார். உங்களுக்கு இந்த மாதத்திலே அடியனை கொண்டு ஆவியானவர் சொல்ல சொல்லுகிற காரியங்களை நான் சொல்லுகிறேன். புறப்பட்டு போங்கள். ஆங்கில வேதாகமத்திலே இந்த புறப்பட்டு போங்கள்ங்கிற வார்த்தைக்கு ஃபார்வேர்ட் என்று வாசிக்கிறோம். முன்னோக்கி செல், முன்னோக்கி செல். மூன்றாம் மாதத்திலே நீ முன்னோக்கி செல். தொழிலா முன்னோக்கி செல், படிப்பா முன்னோக்கி செல், வேலையா முன்னோக்கி செல், ஊழியமா முன்னோக்கி செல். எந்த சூழ்நிலையிலே இந்த வார்த்தையை ஆண்டவர் மோசேக்கு சொல்ல சொன்னார் என்று சொன்னால் ஒரு வேதனையான அனுபவங்கள். எனக்கு அன்பானவர்களே, முன்னாடி செங்கடல், பின்னாடி பார்வோனுடைய சேனை, எதிரே இருப்பது என்ன? சிவந்த சமுத்திரம். இந்த மாதத்திலே உன்னை எதிர்த்து வருகிற பிரச்சனைகளாக இருக்கலாம், எதிர்காற்றாக இருக்கலாம், கடுங்காற்றாக இருக்கலாம், பெருங்காற்றாக இருக்கலாம், சூறைக்காற்றாக இருக்கலாம், சுழல் காற்றாக இருக்கலாம். முன்னோக்கி செல் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒவ்வொரு பிரச்சனையும் ஒவ்வொரு போராட்டமும் காற்றுகளாக இருக்கலாம். எதிரே இருப்பது என்ன? செங்கடல். பின்னாடி வருவது என்ன? பார்வோனுடைய சேனை. முன்னாடியும் போக முடியாது, பின்னாடி போக முடியாது. முன்னாடி போனாலும் ஆபத்து, பின்னாடி போனாலும் ஆபத்து. அப்போ அந்த ஆபத்தான நேரத்திலே ஒரு சாதகமே இல்லாத சூழ்நிலையிலே ஆண்டவர் சொல்லுகிறார், புறப்பட்டு போ, முன்னோக்கி செல் என்று சொல்லுகிறார். பாதகமான சூழ்நிலையை ஆண்டவர் ஏற்கனவே சாதகமாக்கும்படி நினைத்து விட்டார். உங்கள் படிப்பாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், உயர்வாக இருக்கலாம், திருமண காரியமாக இருக்கலாம், முயற்சித்து முயற்சித்து தோற்று போன காரியமாக இருக்கலாம். எவைகளாக இருந்தாலும் எந்தெந்த காரியமெல்லாம் பாதகமாக இருக்கிறதோ அவை எல்லாவற்றையும் சாதகமாக மாற்றப் போகிறார். எனக்கு மனங்களே, எதற்காக முன்னோக்கி செல்ல சொல்லுகிறார்? நாலு தலைமுறை அடிமைப்பட்ட வாழ்க்கை, சிறைப்பட்ட வாழ்க்கை, சிதைக்கப்பட்ட வாழ்க்கை, அந்நிய நுகத்தடிகள் இருந்த வாழ்க்கை. இப்பொழுது ஆண்டவர் நானூற்றி முப்பது வருஷத்தினுடைய அடிமைத்தனத்த வாழ்க்கையை ஒரே இரவிலே விடுதலையாக்கி பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை அடையும்படி முன்னோக்கி செல்ல சொல்லுகிறார். எனக்கு அன்பானவர்களே, இந்த மார்ச் மாதத்திலே நீ முன்னோக்கி செல் ஏன் தெரியுமா? அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்தை பெற்றுக்கொள்வதற்காக முன்னோக்கி செல்வதற்காக ஆண்டவர் சொன்னார். நடந்த காரியம் என்ன? மோசே சொன்னான், ஜனங்கள் கீழ்ப்படிந்தார்கள். செவந்த சமுத்திரத்தை பார்க்கவில்லை, பின்னாடி வருகிற பார்வோன் சேனையை பார்க்கவில்லை, வார்த்தையை கேட்டு புறப்பட்டு சென்றார்கள். நடந்த காரியம் என்ன? எந்த செங்கடல் எதிராக இருந்ததோ அந்த செங்கடல் வழி திறந்தது. உலக பிரகார மனுஷன் ரோட்டில் தான் பிரியமானவர்களே பாலம் கட்டுவான். ஆனால் நம்முடைய ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கடலுக்குள்ளே பாதை உண்டாக்கினார், பாலத்தை உண்டாக்கினார். எதிர்த்து வருகிறதான பார்வோன் சேனை என்னாச்சு? சமுத்திரத்திலே விழுந்தார்கள், தள்ளுண்டு போனார்கள். சமுத்திரம் அவரை மூழ்கடித்து போட்டது. அப்போ அடைக்கப்பட்ட சமுத்திரத்தின் வழி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மட்டுமே ஒழிய மற்றவர்கள் அல்ல. இந்த வேலை எனக்கு உரியது என்று சொல்லி உனக்குன்னு வகுக்கப்பட்ட வேலையை தடுக்கும்படி, கெடுக்கும்படி, எடுக்கும்படி பலர் வரலாம், தோற்று போவார்கள். உன்னுடைய ஆசீர்வாதத்தை பிடுங்கும்படி, அபகரிக்கும்படி வருவார்கள், தோற்று போவார்கள். நீயோ ஜெயிக்க போகிறாய். ஆகவே முன்னோக்கி செல். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ரெண்டாவதாக வாசிக்கும் பொழுது மார்க்கெழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாம் வசனம் வாசிக்கும் பொழுது, முன்னிலும் அதிகமாய் கூப்பிட்டான். இவன் முன்னேறுகிறான். ஆண்டவர் இயேசு ஊழிய நாட்களிலே அநேக அற்புதங்களை செய்தார். ஒரு சமயம் வழியருகே பிச்சை கேட்டுக் கொண்டிருந்தான் ஒரு குருடன். அவன் பேர் பர்திமேயு. இவனால் பார்க்க முடியாது, கேட்க முடியும். இயேசுநாதரும் அவருடைய சீசர்களும் மற்ற ஜனங்களும் நடந்து போகிற சத்தத்தை கண்டு இதென்ன என்று விசாரித்தான். இயேசு போகிறார் என்று சொன்ன உடனே இவன், தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் இரங்கு என்று சொல்லி கூப்பிட்டான். நடந்த சம்பவம் என்ன? யார் இயேசு போகிறார் என்று சொன்னார்களோ, இயேசுவை காணும்படி வழிகாட்டினார்களோ, அவர்களே தடை செய்கிறார்கள். அதட்டினார்கள், சத்தப்படாத அதட்டினார்கள்.
அதட்டலை கண்டு பயந்து விட்டானா? அதட்டலை கண்டு பின்வாங்கி விட்டானா? அதட்டலை கண்டு சோர்ந்து போனானா? தடைகளை கண்டு துவண்டு போனானோ? தடைகளை கண்டு ஓடி போனானோ? இல்லை, இல்லவே இல்லை. நடந்த சம்பவம் என்ன? முன்னிலும் அதிகமாய் கூப்பிட்டான், முன்னிலும் அதிகமாய் கூப்பிட்டான். முன்னோக்கி செல். தடைகளை மீறி தாவீதின் குமாரனை இறங்கும் இறங்குண்டு என்று சொல்லி கூப்பிட்ட பொழுது பிரியமானவர்களே, அவன் முன்னோக்கி முன்னிலும் அதிகமாய் கூப்பிட்ட பொழுது இயேசுநாதரே அவன் அழைத்து, நான் உனக்கு என்ன செய்ய என்று இருக்கிறாய் என்று கேட்டார். இந்த மார்ச் மாதத்திலே மூன்றாம் மாதத்திலே தடைகளை கண்டு தோண்டு விடாதபடி, தடைகளை கண்டு பயந்து விடாதபடிக்கு நீ முன்னோக்கி செல்லும் பொழுது ஆண்டவர் இயேசு பர்திமேயு குருடனை பார்த்து கேட்ட அதே கேள்வியை உங்களிடத்தில் கேட்பார். மகனே, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும், நான் உனக்கு என்ன செய்யணும் என்று இருக்கிறா என்று கேட்பார். கேட்ட கேள்விக்கு அதன் பதில் சொன்னான், ஆண்டவரே நான் பார்வையடைய வேண்டும் என்று. பார்வை அடைந்தான். முன்னோக்கி சென்றார்கள். முன்னோக்கி செல், பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்தை அடைவதற்கு முன்னோக்கி சென்றார்கள் இஸ்ரவேல் ஜனங்கள். பார்வை அடையும்படியாக முன்னோக்கி சென்றான் பர்திமேயு. மூன்றாவதாக வாசிக்கும் பொழுது லூக்கான சுவிசேஷம் பதினஞ்சாம் அதிகாரம் வாசிக்கும் பொழுது எழுந்து புறப்பட்டான் வாசிக்கிறோம். எழுந்து புறப்பட்டான். யார் இவன்? இளையகுமார். ஒரு தகப்பனுக்கு ரெண்டு குமாரர்கள், ஒருவன் மூத்தவன், ஒருவன் இளையவன். இளையவன் காலத்துக்கு முன்னே தன் தகப்பனத்தில் சொத்துக்களை வாங்கிவிட்டு தூர தேசத்துக்கு போனான். அங்கே அருவருப்பான காரியங்களை செய்தபடினாலே பாவம் செய்து எல்லாவற்றையும் இழந்தான். தகப்பனை இழந்தான், தகப்பன் உறவை இழந்தான், தகப்பன் உரிமையை இழந்தான், தகப்பனை விட்டு தூரம் போனான். கடைசியிலே பன்றிகள் மேய்க்கிற வேலையை அவன் செய்து கொண்டிருந்தான். அந்த பன்றிகளுக்கு என்று கொடுக்கப்படுகிற ஆகாரம் கூட அவன் கொடுக்கப்படவில்லை. அப்பொழுதுதான் அவனுக்கு அவனுக்குள்ள உணர்வு வந்தது, நான் எழுந்து புறப்பட்டு என் தகப்பனத்திற்கு போவேன் என்கிற உணர்வு. இந்த மார்ச் மாதத்தில் ரெண்டு மாதங்களாக பின்வாங்கி போனாயோ, பரம தகப்படி அன்பை இழந்தாயோ, உறவை இழந்தாயோ, உரிமை இழந்தாயோ, தெய்வத்தை விட்டு தூரம் போனாயோ, அவனுக்குள்ளே உணர்வு வந்தது போல இந்த மார்ச் மாதத்தில் உனக்குள்ளே உணர்வு வரும் என்று சொன்னால் நீங்கள் வர வேண்டிய செய்ய வேண்டிய காரியம் என்ன? எழுந்து புறப்பட்டான். பார்வை முன்னோக்கி செல். நான் எழுந்து புறப்பட்டு, தகப்பனே உமக்கு விரோதமாகவும் பரத்துக்கு விரோதமாகவும் நான் பாவம் செய்தேன், உம்முடைய குமாரன் என்று சொல்லப்படுவது நான் பார்த்த நல்ல என்று சொல்லுவேன் என்று சொல்லி முன்னோக்கி வந்தான். நடந்த காரியம் என்ன? தகப்பன் அவனை பட்சமாக ஏற்றுக்கொண்டான். லூக்கால சுவிசேஷ பதினஞ்சாம் அதிகாரத்தை முழுவதும் வாசித்து பாருங்கள். எனக்கு மனகுலே அவன் இழந்து போன ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டான் வாசிக்கிறோம். அப்ப இவனுக்கென்று இளையகுமாருக்கென்று வைக்கப்பட்டிருந்த அந்த பாகத்தை பெற்றுக்கொண்டான். தகப்பனுடைய உரிமையை பெற்றுக்கொண்டான். தகப்பனுடைய அன்பை பெற்றுக்கொண்டான். முடங்கி கிடக்கல. மூன்றாம் மாதத்திலே முடங்கி கிடக்கக்கூடாது. முடங்கி கிடப்பாயானால் சிலந்தி பூச்சி கூட ஒன்று சிறப்பிடிச்சிரும். சோதனைகளை கண்டு, வேதனைகளை கண்டு, கடன் காரியங்களை கண்டு, பலவீனங்களை கண்டு என்னால் எதுவுமே செய்ய முடியாது, நான் அதிர்ஷ்டம் இல்லாத ஒரு மனுஷன், நான் லாய்க்கில்லாத மனுஷன், நான் பாவம் செய்த மனுஷன் என்று முடங்கி கிடப்பாய் என்று சொன்னால் சிலந்தி பூச்சி கூட உன்னை சிறப்பிடிச்சிடும். எலும்பி வருவாய் என்று சொன்னால் எரிமலை கூட உனக்கு வழி கொடுக்கும். முன்னோக்கி செல். எனக்கு அன்பானவர்களே, பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை அடைவதற்கு முன்னோக்கி சென்றதான இஸ்ரவேல் ஜனங்கள், பார்வை அடையும்படிக்கு முன்னோக்கி சென்றதான பர்திமேயு குருடன், ஆசீர்வாத பாகத்தை பெற்றுக்கொள்வதற்காக முன்னேறி சென்றதான இளைய குமாரன். இந்த மூன்றாம் மாதத்தில் நீங்கள் முன்னோக்கி செல்வீர்களா? நாம் ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், சோத்தரிக்கிறோம். இந்த மூன்றாம் மாதத்திலே முன்னோக்கி செல் என்று சொல்லுகிறதுக்காக தோற்றுறோம். அன்றைக்கு அடிமைப்பட்ட ஜனத்தை மோசே மூலமாக விடுதலையாக்கி, ஆண்டவரே பாலும் தேன் ஓடுகிற கானான் தேசத்திற்கு செல்வதற்கு தடையாயிருந்த செங்கடல் பக்கத்திலே நீ சொன்னீர் முன்னோக்கி செல் என்று. இந்த வார்த்தையை கேட்டு புறப்பட்டார்கள். முன்னோக்கி சென்றார்கள். செங்கடலை பார்க்கவில்லை, எதிர இருக்கிற பிரச்சனை பார்க்கவில்லை, எதிர்த்து வருகிறதான போராட்டத்தை பார்க்கவில்லை, பின்னாடி வந்து கொடுக்கிற சத்துருடைய கூட்டங்களை பார்க்கவில்லை. கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படிந்து முன்னோக்கி போனார்கள். சமுத்திரம் வழிய விட்டது. கர்த்தருடைய வழி பெருங்காற்றிலும் சுழற்காற்றிலும் இருக்கிறது. சமுத்திரத்தில் வழி உண்டாக்குற தெய்வம் இந்த மார்ச் மாதத்திலே உம்முடைய பிள்ளைகள் வழியை உண்டாக்கி தரும்படி ஜெபிக்கிறேன். வாழ்வதற்கு வழி, வருமானத்திற்கு வழி, சந்தோஷத்திற்கு வழி, படிப்புக்கு வழி, கல்லூரி பீஸ் கட்டுவதற்கு வழி, ஸ்கூல் பீஸ் கட்டுவதற்கு வழி, இடத்தை வாங்குவதற்கு வழி, எந்தெந்த வழிகள் செய்ய வேண்டுமோ அத்துணை செய்து முடிக்கும்படி ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். இரண்டாவது மாதம் வராத ஆசீர்வாதம் இந்த மூன்றாவது மாதத்தில் முன்னோக்கி செல்லும் பொழுது வருகிறதுக்காக தோத்திரம். வியாதிப்பட்டு இருக்கலாம், பலவீனப்பட்டு இருக்கலாம், விசுவாசத்தில் சோர்ந்து போய் இருக்கலாம், இது எனக்கு கிடைக்காது, எனக்கு நடக்காது என்று சொல்லி ஆண்டவரே தைரியத்தை இழந்திருக்கலாம். ஒவ்வொருவரையும் தைரியப்படுத்தும்படி நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய வார்த்தையை அனுப்பி ஜெபிக்கிறோம். உம்முடைய தயவுள்ள கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆசீர்வதியும். திருமணத்துக்கு காத்திருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். வயதுக்கேற்ற, வளர்ச்சிக்கேற்ற, படிப்புக்கேற்ற, குணத்திற்கேற்ற, குலத்திற்கு ஏற்ற, ஹைட் அண்ட் வெயிட்டுக்கு ஏற்ற மணமகளை மணமகனை காண்பியும்.
திருமணமாகி பல ஆண்டுகளாக குழந்தை இல்லாதவர்களுக்காக ஜெபிக்கிறேன். தாயாக மாற்றும், தகப்பனாக மாற்றும்படியாக நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே எந்தெந்த ஜனங்கள் விடுதலைக்கு காத்திருக்கிறார்களோ விடுதலை கொடுக்கும்படி ஜெபிக்கிறேன். சூனி ஆவிகளும் செய்வன ஆவிகளும் மந்திர ஆவிகளும் தந்திர ஆவிகளும் சுடுகாட்டின் ஆவிகளும் ஏவல் ஆவிகளும் எந்தெந்த ஆவிகள் இவருக்கு விரோதமாக போராடுகிறதோ, சரீரத்துக்கு விரோதமாக போராடுகிற ஆவிகள், வாழ்க்கைக்கு விரோதமாக போராடுகிற ஆவிகள், வருமானத்துக்கு விரோதமாக போராடுகிற எல்லா ஆவிகளையும் நசரேயர் இயேசுவின் நாமத்தினால் இப்பொழுதே துரத்துவீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். நம்முடைய ஜனங்களை ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த மூன்றாம் மாதத்திலே ஆசீர்வதிக்கப்பட கர்த்தர் உதவி செய்யும்படி ஜெபிக்கிறேன். மூன்றாம் மாதத்திலே குவியல் குவியல குவித்தார்களே, அதே போல மூன்றாம் மாதத்தின் ஆசீர்வாதம் குடும்பத்தில் வரும்படி ஜெபிக்கிறேன். அப்படியே செய்வீராக. வாயார மனதார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தராலே இவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். நடத்தும் இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அடுத்த மாதம் சந்திப்போம்.